ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா ஒரு வத்தக்குழம்பு, சேனக்கிழங்கு சேப்பங்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு வத்தக்குழம்பும் பீர்க்கங்கால கூட்டு பண்ண போகிறேன். கூட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ண போகிறேன். அது ரொம்ப உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கூட்டுக்கு எந்த பருப்புமே போட போகிறதில்ல, ஆனால் உங்களுக்கு அந்த கூட்டு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறேன்னு பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா, என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு வத்தக்குழம்பு வச்சுருக்கேன். இது வந்து பிடிக்கரணை, சுண்டக்காய், வெங்காயம் இதெல்லாம் போட்டு, பிடிக்கரணை தெரியும் இல்லைங்களா, அந்த பிடிக்கரணை போட்டு ஒரு வத்தக்குழம்பு வச்சுருக்கேன். தொட்டுக்க ஒரு கூட்டு ஒன்று பண்ண போகிறேன். அந்த கூட்டு எப்படி பண்ணுறேன் அப்படின்னு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். கூட்டுக்கு ஒரு 3 பீர்க்கங்காய் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இதை நல்லா மூடி வேக வச்சுக்கலாம். வெந்ததும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் ரசம் வைக்கலாம் அப்படின்ட்டு புளி கரைச்சிட்ருக்கேன். எப்போவுமே காரமாக நம்ம வத்தக்குழம்பு அந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கு தொட்டுக்க காய் வந்து தேங்காய் போட்டு தான் பண்ணுவோம், இல்லைன்னா கூட்டு பண்ணுவோம். கூட்டே கொஞ்சம் போர் அடிக்காமல் நல்லா பண்ணோன்னா அது வந்து உங்களுக்கு நல்லா நிறைய காய் போட்டு நம்ம சாப்பிட முடியும். இதுக்கு என்னெல்லாம் அரைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். வந்து அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 பச்சை மிளகா போட்டுட்டு 3 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகா அந்த அளவு காரம் இல்லை. இது கூட ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்கலாம். இதை சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கூட்டும் உங்களுக்கு நல்லா சேர்ந்தாப்புல வரும். ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பு போட்டு இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவு நைஸாக நம்ம அரைச்சாச்சு கூட்டுக்கு. பீர்க்கங்காய் நல்லா வெந்திருக்கு, அந்த கலர் மாறாமல் வெந்திருக்கு பாருங்கள். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நம்ம முந்திரி போட்டிருக்கிறதுனால அதுவே வந்து ஒரு திக்னஸ் கொடுத்துரும். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா திறந்து வச்சே கொதிக்க விடலாம். அப்போ தான் இந்த க்ரீன் கலர் மாறாமல் இருக்கும். அது கொதிக்கும்போது கொஞ்சம் நம்ம கிளறி கிளறி விடணும். இல்லைன்னா அந்த கொஞ்சம் அடியில் பிடிக்கிறதுக்கு இந்த நான் வச்சுருக்கிற பாத்திரம் கொஞ்சம் கனமான பாத்திரம், அடி கனமான இருந்தால் கூட ஸ்டீல் பாத்திரம் இல்லையா, அதனால் அப்பப்போ நம்ம கொஞ்சம் கலக்கி விட்டுக்கணும். இல்லைன்னா அடியில் டக்குன்னு பிடிச்சிரும். நம்ம தாளித்து கொட்டிடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். கூட்டுக்கெல்லாம் கூட்டு, மோர் குழம்பு இதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அவியலுக்கு கொஞ்சம் கடுகு, ஃப்ளேவருக்காக ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல், ஒரு கொத்து கருவேப்பிலை.
தாளித்து கொட்டியாச்சு. 5-5 நிமிஷம் நீங்கள் காய் மட்டும் கட் பண்ணிட்டீங்கன்னா 5 மினிட்ஸில் இந்த கூட்டு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இங்கே பாருங்கள், நல்ல தெளிவான ரசம். இந்த ரசத்தில் உங்களுக்கு நான் எப்பவும் சொல்லுவேன் இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த புளி, தக்காளி, இந்த சக்கையெல்லாம் மோஸ்ட்லி எடுத்துருவேன். எடுத்துகிட்டு வைக்கிறதுனால இந்த ரசம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது வெறும் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும்தான் உங்களுக்கு இதில் இருக்கும், சக்கையெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்புறம் இந்த கூட்டு நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சேன். இது வந்து பிடிக்கரணை போட்டு, சுண்டக்காய் பிடிக்கரணை போட்டு வத்த குழம்பு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். இந்த சாரீ வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ நான் கட்டியிருக்கிறது. சுத்தமாகவே வெயிட் இருக்காது. நான் சாரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த type of sarees, Chettinad cotton sarees வேணும்னா என்னோடய நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த பிஸ்னஸ் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரீ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். பல்லு பாருங்கள். இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். நீங்கள் ஈவன் ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் கூட இதை நீங்கள் கட்டிக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். பட்டு புடவை கட்டிட்டு நாள் ஃபுல்லாக வெயிட்டாக அதை கஷ்டப்பட வேண்டாம். மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. நீங்கள் ஸ்டார்ச் எல்லாம் போட வேண்டாம், அப்படியே வாஷ் பண்ணி அயன் பண்ணாலே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த சாரீ. இந்த மாதிரி வத்த குழம்புக்கு இந்த பீர்க்கங்காய் கூட்டு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.